Welcome back to our channel. நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் வந்துட்டு புதுசாக என்ன செய்ய போனாலும் வந்துட்டு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் சொல்லிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்களும் நம்ம சுற்றி இருக்கவங்களும். அதாவது நாலு பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. ஆக்சுவலி அந்த நாலு பேர் யார், அவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்களா பேசலையாங்கிறதெல்லாம் நமக்கு வந்துட்டு தெரியவே தெரியாது. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு நம்ம லைஃப்பில் வந்துட்டு சில முக்கியமான விஷயங்களை நம்ம செய்கிறதே கிடையாது. ஸோ ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிற விஷயம் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த பாதிப்பும் உண்டாக்கலை அப்படின்னா, நீங்கள் செய்கிற விஷயம் வந்துட்டு உங்களுக்காக நீங்கள் செஞ்சுக்கிறீங்கன்னா நீங்கள் மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க. ஏன்னா உங்கள் லைஃப்க்காக நீங்கள் இன்றைக்கி செய்கிற விஷயம் வந்துட்டு மற்றவங்க பேசுகிறதுக்கான ஒரு நியூஸ் அவ்வளோதான். அந்த நியூஸ் வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு நியூஸ் கிடைக்கிற வரைக்கும் தான். ஸோ ஏன்னா அவங்க முழு முழு நேரம் வந்துட்டு உங்களை பற்றியே நினச்சிட்டு இருக்க போகிறதில்ல. ஒரு வாரம் பேசுவாங்க, இல்லை டூ வீக்ஸ் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு புதுசாக ஏதாவது நியூஸ் கிடச்சிச்சின்னா அவங்க அதை பற்றி காசிப் பேசிட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் மற்றவங்கள பற்றி யோசிச்சுட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் முக்கியமான டிசிஷன்ஸ் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்.